Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மித்ரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது. கார்த்தி மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ மித்ரனுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார் பகுமன் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Mithran. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு அருண்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது. ரேவதி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார் பகுமன் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ராஜ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. Solai brothers and Sarvesh and Soma Dharan Muthu Akash வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமா ஸ்ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு தேவா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது. ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமா ஸ்ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வா பண்ண போறாங்க அப்படின்னா பிரின்சன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வா பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு சே சுராஜ், அம்மா திருமதி ஹெலினா மேரி அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது. அவங்க அக்கா ஷைலினா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next year birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னா திரு சந்தானம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அம்மா திருமதி காமாட்சி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மனைவி திருமதி மகாலட்சுமி அவர்கள் சார்பாக மற்றும் மகன் பிருத்திவிக் அண்ட் தங்கை சகிலா மற்றும் மாமியார் திருமதி தேன்மொழி அவர்கள் சார்பாகவும் திருமதி சரோஜினி அவர்கள் சார்பாக மற்றும் திருமதி அமுதவல்லி அண்ட் அண்ணாதுரை அவர்கள் சார்பாகவும் மற்றும் சித்தப்பா சீரன் அவர்கள் சார்பாக மற்றும் ஐயனார் அவர்கள் சார்பாக மற்றும் மாமன்கள் திரு மோகன்ராஜ், சிவா, பிரபு, சரத்குமார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருநாவுக்கரசு அண்ட் சிவரஞ்சனி அவர்கள் சார்பாக மற்றும் கார்த்திக், அறிவு, சரண், தர்மு மற்றும் சுரேஷ் ஹரிஹரன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் சுந்தரேஸ்வரன், ரமேஷ் அண்ட் சக்திவேல் சுகன்யா அவர்கள் சார்பாக மற்றும் அகிலா அண்ட் சித்தா குட்டி, ரமேஸ்வர் அண்ட் அக்ஷயா மற்றும் சிவிகா, தருண், வருண், கிரண் அண்ட் சிவானி மற்றும் பிரித்திகா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சின்ன காலை. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. வரகநேரி வைத்தி அவர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் கோவை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு யுவராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க அப்படின்னா சுல்தான்பேட்டை ஒன்றிய தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பாரதி. சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா பிரதர் சிஸ்டர் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சிஸ்டர் கௌசல்யா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சந்தியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் திரு கதிரவன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஜனவி அவர்கள் சார்பாகவும் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அண்ணன் அன்பில் ராஜசேகர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜெடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வர்ஷா. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம வர்ஷாக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணன் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த மாதிரி வர்ஷாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. வர்ஷாக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Varsha. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தீப்திகா ஸ்ரீ. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சுபன். சிவர் அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சரவணன், சங்கீதா அண்ட் துரைராஜ், ஜிபி ராஜா, அனிதா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. சிவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாதனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ரமேஷ் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி தமிழ் செல்வி அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா மோனிகா ஸ்ரீ அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா திரு கிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் பாட்டி திருமதி சின்ன பொண்ணு அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண வராங்க. அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் நல்ல அரசியலுடன் மற்றும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் வாழ்த்துக்களுடன் இன்று பிறந்தநாள் காணும் அண்ணன் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் கோவை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு யுவராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா கோவை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி தலைமை சார்பாகவும் மற்றும் கோவை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி தலைவர் திரு தளபதி மகேஷ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் நிர்வாகிகள் இளையராஜா, அண்ட் விக்னேஷ் லக்ஷ்மணன் மற்றும் சிலம்பரசு பாண்டியன் அண்ட் கௌதம் கனியூர் பாலா மற்றும் விஷ்ணு மணிகண்டன் அண்ட் முத்து விஷ்ணு மற்றும் சுல்தான்பேட்டை ஒன்றிய மாணவரணி தலைமை மற்றும் சூலூர் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய மாணவரணி தலைமை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next birthday celebrate பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாருங்க, சாகுல் அமீத். ஸோ இவர் வந்து பாருங்க பர்த்டே செல்வ பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது சானவாஸ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் சையத் அலி ஃபாத்திமா அவர்கள் சார்பாக மற்றும் பீர் முகமது அவர்கள் சார்பாக மற்றும் ரியாஸ் முகமது சஃபியுல்லா முகமது ரஃபிக் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அப்ரோஸ் பான் அவர்கள் சார்பாக அண்ட் சமீம் பானு அண்ட் பர்வீன் பானு மற்றும் அனிஷ் ஃபாத்திமா அப்ரோஸ் அண்ட் அமிதா பானு மற்றும் அஸ்கரி பானு அவர்கள் சார்பாக மற்றும் அல் அஜ்மல் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ நம்ம சாகுலுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே சாகுல்.